மணமேடை போட சொன்னேன் மங்களமில்லை, மணமகளை காண வந்தேன் குங்குமமில்லையே.
மனமேடை போட சொன்னேன் மங்களம் இல்லை, காதலுக்கே வாழ்ந்திருந்தேன் கற்பனையில்லை, காதலுக்கே வாழ்ந்திருந்தேன் கற்பனையில்லை.
கல்யாணம் கொள்வது மட்டும் என்பதமில்லையே, என்பதமில்லையே. பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக, நான் பாதியிலே திரும்பி வந்தேன் தனிமரமாக, தனிமரமாக.
ஆண்டவா, எத்தனை நான் பார்த்திருக்கலாம் ஆண்டவா. தங்கச்சி, கண்ணாலே பெண்ணை இங்கு கண்டது பாவம், கண்டவுடன் காதல் நெஞ்சை
கண்ணு தெரியாத எப்படி கட்டாயிட்டு வருது?
அம்மா.
கண்ணாலே பெண்ணை அன்று கண்டது பாவம், கண்டவுடன் காதல் நெஞ்சை கொண்டது பாவம்.
கண்ணாலே பெண்ணை இங்கு கண்டவுடன் காதல் நெஞ்சை கொண்டது பாவம், கொண்ட பின்பு பிரிவை எண்ணி வந்தது பாவம், கூடாத கூத்து வாழ்ந்த நல்லாவும்.
வாழ்ந்த நல்லாவும். பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக, நான் பாதியிலே திரும்பி வந்தேன் தனிமரமாக.
யா, இதுதான் என்னுடைய வாழ்க்கை வரலாறு ஐயா.
ஐயோ, ஐயோ, ஐயா ஏம்மா மாமா, அது பேரு கவரு, துண்டு போட கவரு. அம்மா மாமா, ஐயா கூட்டின்னு வந்துட்டேன் ஐயா.
என்ன பண்ண
நான் எதுவுமே பண்ணல ஐயா, நான் எதுவுமே பண்ணல ஐயா.
என்ன பண்ணிக்கிறாங்க
தங்க தங்கச்சி ரொம்ப தொட்டு பார்த்துன்னு இருந்தேன்
ஐயா? பார்த்தீர்களா? ஒரு நாட்டை ஆள வேண்டிய இளவரசர் சதிகாரர் சூழ்ச்சியா இரு கண்களும் இல்லாமல் அனாதையா நடு வீதிக்கு வந்து விட்டனே.
ஐயா. உண்மைதாங்க,
என் தங்கையை பார்த்ததையா எப்படியெல்லாம் வாழ வேண்டியவள் இப்படி பைத்தியமாக அலைகின்றாரே.
உண்மைதான் ஐயா.
இதற்கெல்லாம் காரணம் யார்? அந்த படுபாவி என்னுடைய அண்ணன் இருக்காரே, அவர் நல்லவர் தான்பா. டேய்
ஐயா தங்கச்சி கூப்பிட்டுச்சு ஐயா. தங்கச்சி கண்ணு தெரியாது ஐயா, மயிரையா ஐயா புடுங்கிறீங்க ஐயா. பேண்ட்டுனா மயிரா போயிடுச்சு ஐயா.
நல்லவர் என்று பாராமல் அந்த படுவான் வார்த்தை கேட்டு இப்படி ஒரு தண்டனை கொடுத்து விட்டாரே.
ஆ நாளைக்கு மட்டும் வச்சுக்கணும் ஐயா.
என்னுடைய அண்ணன் நிலை என்னானது ஒன்றுமே புரியவில்லையே.
அண்ணன்
ஐயோ இறைவா, ஆண்டவா, தம்பி தங்கா, தம்பி, ஐயோ தம்பி, என்னடா ஆனது தம்பி?
யாரது? யாரது? இறைவா,
தம்பி, உன் கண்களுக்கு என்னடா ஆனது தம்பி?
அன்றைய பலமுறை எடுத்து கூறினேனே, நான் தவறு செய்யவில்லை என்றா, நான் குற்றம் மற்றவன் என்று கூறினேனே, என் வார்த்தையை கேட்கவில்லையே. என்னை அடித்து சித்திரவதை செய்த அந்த படுபாவிடம் ஒப்படைத்து விட்டீங்க.
உண்மைதானடா?
அந்த படுபாவை சூழ்ச்சி செய்து என் இரு கண்களும் கூடாகி விட்டாங்க
எடுத்து வாயில போட்டுக்கோ.
ஐயோ ஆண்டவா, தம்பி, கேவலம் மதுவுக்கு மாதவுக்கு அடிமையாகி என் வாழ்க்கையே போய்விட்டதடா.
அண்ணா. உண்மைதானா?
என் வாழ்க்கை போய்விட்டது நினைத்து, ஆனால் உங்கள் இருவர் வாழ்க்கையும் தங்கைக்கு என்னடா ஆனது?
பார்த்தையா, கானகத்தின் வழியாக சென்ற போது என் தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர என் தங்கச்சி இப்படி பைத்தியமாக அலைகிறானா? இவனை கொல் கொடு.
இந்த பைத்தியத்துக்கு காரணம் யார்? இவனடா?
கண்ணு தெரியாத
எப்படி
கண்ணு தெரியாதவா? கண்ணு அடிக்கிறதுக்காக அண்ணா
தம்பி, வருவது மத்திய தீரு வாராதது, வருந்தி அழைத்தாலும் வாராது.
உண்மைதானா?
நான் தவறு செய்து விட்டேன். அந்த தவறை செய்தவன் தண்டனை அனுபவித்தே ஆக வேண்டுமடா.
அண்ணா, இரண்டு ஆட்டம் நாட்டை மீண்டும் அடைய வேண்டும். பைத்தியமாக அலைகின்ற நம்முடைய தங்கை பைத்தியம் தெளிய வேண்டும் அண்ணா.
என்ன தெரியுமா செய்ய வேண்டும்? எப்பொழுது
இப்பதான் கண்ணு தெரியாத மாதிரியாச்சு.
அந்த முதல் கடவுள் விநாயக பெருமான் அவருக்கு ஒரு ஆலயம் கட்டி, அது மட்டும் இல்லாமல் முருகன், ஆறுமுகன், குகன், சண்முகன், வேலவன், அந்த அழகென்ற சொல்லுக்கு முருகன், அந்த முருகனுக்கும் ஒரு ஆலயம் கட்டி, அஞ்சனை பெற்றெடுத்த மைந்தன் அருந்தவ புதல்வன் அந்த ஆஞ்சநேயர் அவருக்கும் ஆலயம் கட்டி கும்பாபிஷேகம் செய்து நாற்பத்தி எட்டு நாள் நிறைவு விழாவிலே நாம் மூவரும் கலந்து கொண்டார்.
ஆகட்டும் அண்ணா. ஆஞ்சநேயரை வணங்கினார். ஆமாண்ணா. மண்டல பூஜை நடத்தி. ஆகட்டும் அண்ணா.
இப்ப அந்த மண்டல பூஜையிலே கலந்து கொண்டால் உனக்கு கண்களும் தீர்ந்துவிடும், என் தங்கைக்கு மனநிலை பைத்தியமும் சரியாகிவிடும்.
என் குறையெல்லாம் தீரும். ஆகட்டும் அண்ணா. அடமா இறைவா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இப்போதே புறப்படுடா தம்பி, போகலாம்.
அரோகரா அரோகரா.